இசை புயல் a r rahman வாழ்க்கையில் இருபத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு புயல் வீசுமா அப்படின்னு எல்லோரும் எதிர்பார்த்திருக்க மாட்டோம். ஆனா இன்னைக்கு அவருடைய குடும்பத்தில் ஒரு புயல் வீசிக்கொண்டிருக்கிறது அப்படின்ட்டு நேற்று இரவு ஏ ஆர் ரஹ்மானுடைய மனைவி சாயிரா பானு அவர்கள் நான் நிரந்தரமாக a r rahman விட்டு பிரிகிறேன் அப்படின்னு சொல்லி அவருடைய லாயர் மூலம் வந்து விவகாரத்துக்காக இதுதான் இன்னைக்கு எல்லோரையும் வியக்க வைக்குது. ஏன்னா எந்த விதமான கிசுகிசுக்களையும் சிக்காத ஒரு நல்ல ஒரு இசையமைப்பாளர் அப்படின்னா அது a r rahman தான். சிறு வயதிலேயே கஷ்டப்பட்ட குடும்பத்திலிருந்து கஷ்டப்பட்டு வளர்ந்து இன்னைக்கு ஒரு ஆஸ்கார் நாயனாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி நாம் எல்லோரும் மாறுதட்டி கொண்டிருந்தோம். அவருடைய வாழ்க்கையில ஒரு புயல் அப்படின்னும்போது எல்லோராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலை இருக்கு. இந்த பிரச்சனைக்கு காரணம் அப்படின்னு பார்த்தா அது a r rahman மட்டும்தான். ஏன்னா எந்தவித கிசுகிசுக்களும் சிக்காவிட்டாலும் அவருடைய அதிக காதல்னாலதான் இந்த பிரச்சனை வந்திருக்கு. அவர் காதலினால குடும்பத்தை சரியா கவனிக்கவில்லை. இந்த குடும்பத்தை சரியா கவனிக்கிறதுனால இத்தனை நாள் பொறுத்து கொண்டிருந்த அவருடைய மனைவி தன்னுடைய குழந்தைகள் ஒரு வளர்ந்த பின்னாடி இந்த பிரச்சனைக்கு டீல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இப்பொழுது அவற்றிலிருந்து நிரந்தரமாக பிரிவதற்கான காரணமாக அமைஞ்சிருக்கு. அவர் எந்த விதமான காதல் கொண்டார், யார் மீது காதல் கொண்டார் அப்படிங்கிற விஷயத்தை இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்க முடியும். கீழே லைக் பட்டனுக்கு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர் இருந்தால் அவங்க ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. இன்னைக்கு இசை புயலுடைய வாழ்க்கையில் தொடர்ந்து இருந்த காதல்னால இன்னைக்கு அவருடைய மனைவி பிரிந்து போறாங்க. அதை பத்தி பார்த்துருவோம். காதல் ஏ ஆர் ரஹ்மானுக்கும் காதல் வருமா அப்படின்னு பார்த்தா உண்டு. இந்த காதல் ஆடவர் மீது அல்ல, அவர் வைத்திருந்த கலை மீது. சிறு வயதிலிருந்தே இசையின் மீது கொண்ட அவருடைய காதல் இன்னைக்கு அவருடைய மனைவியை பிரித்து இருக்கிறது சொல்லலாம். என்னப்பா கலைக்கும் மனைவிக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, சில கலைஞர்கள் இருக்காங்க. அந்த கலைஞர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா தன்னுடைய திறமைகளை வளர்த்து கொண்டே இருப்பாங்க. இப்போ ஒரு ஓவியன் அப்படின்னா அந்த ஓவியன் வந்து ஒரு படம் வரைய ஆரம்பிச்சிட்டா அவருடைய சிந்தனையில எதுவுமே இருக்காது. அந்த படத்தை எந்த மாதிரி பண்ணலாம், அந்த படத்தை வந்து இன்னும் மெருகூட்டி எந்த அளவு தெளிவா பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனையில தான் இருக்கும். ஒரு குடும்பம் இருந்தாலும் குடும்பத்துடைய சிந்தனைகள், குடும்பத்துடைய கஷ்டங்கள், குடும்பத்துல இருக்கிற எந்த விதமான தொடர்பையும் கொஞ்சம் விலகிக்கிட்டு அவர் கலையில தான் இருப்பார். அதே மாதிரிதான் இங்க இருக்கிற ஏ ஆர் ரஹ்மானும் சிறு வயதிலிருந்தே இசையின் மீது அதிக காதல் கொண்டு இசையை வந்து புதுவிதமாக மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற ஒவ்வொரு சிந்தனைகளும் தனக்குள்ள ஊட்டிக்கொண்டே இருந்தார்.
ஒவ்வொரு படத்திற்கும் விதவிதமான இசைகள். அப்ப என்ன ஆகும்னா ஒவ்வொரு நிமிடமும் வந்து அந்த இசையை சிந்தித்து கொண்டே இருக்க வேண்டும். வீட்டில் இருக்கும் போதும் அந்த ஸ்டுடியோல இருக்கும் போதும். ஏன்னா வீடு வேற ஸ்டுடியோ வேற. நான் வீட்டுல வந்து இசையை பத்தி யோசிக்கவே மாட்டேன் அப்படின்னு இருக்க முடியாது. அப்படி இருந்தா புதுவிதமான இசைகள் தோன்றாது. இங்க அவர் ஸ்டுடியோ வச்சிருந்தாலும் வீட்டுக்குள் அவரும் தனியாக டியூன் போடணும், எல்லாம் செய்யணும். வீட்டுக்குள்ள உட்கார்ந்து இந்த மாதிரி பண்ணுவோமா அந்த மாதிரி பண்ணுவோமா அப்படின்ட்டு ஒவ்வொரு சிந்தனையும் அதுக்குள்ளேயே இருந்தாதான் புதுவிதமான படைப்பில கொடுக்க முடியும். இதனால நான் ஆகுதுனாக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல சாய்ரா பானுவை திருமணம் செய்து கொண்டாலும் பல நாட்களை வந்து அவங்களுக்கு குழந்தை பிறக்குது. குழந்தை பிறந்தனால குழந்தையுடைய வளர்ச்சிக்காக குழந்தையுடைய முன்னேற்றத்துக்காக சில விஷயங்களை வந்து சாய்ரா பானு சகித்து கொண்டு போயிருக்கலாம். தன்னுடைய கணவனிடமிருந்து முழுமையான அன்பு கிடைக்கவில்லை. அவங்க எதிர்பார்க்கிறது ஒண்ணு, கணவனிடமிருந்து இது இது எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். ஆனா இங்க இருப்பது ஒரு கலைஞன். கலைஞன் அப்படிங்கிற போது அவனுடைய சிந்தனைகள் எல்லாமே வந்து இசையின் மீது இருக்கும். புதுவிதமான இசைகளை தோற்றுவிப்பது எப்படி, புதுவிதமான இசைகளை கொண்டு வர்றது எப்படின்னு சொல்லி தூக்கத்திலும் சாப்பிடும் போது குளிக்கும் போது இப்படி ஒவ்வொரு நிமிடமும் வந்து அந்த இசையை தான் அவங்க யோசித்து கொண்டே இருக்க வேண்டிய வரும். அப்படி இருக்கும்போது குடும்பத்தை வந்து கவனிக்கலாம், பணம் கொடுக்கலாம், ஆனா அன்பு செலுத்துவது என்பது குறைந்து விடும். மனைவிட்ட வந்து காதல் அப்படிங்கிறது வந்து குறைந்து விடும். பிள்ளைகிட்ட வந்து தந்தை அப்படின்னு சொல்லி ஒரு பாசத்தை காட்டுவாங்க, அது குறைந்து விடும். இதே போக்கில் தான் அவங்களுடைய வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் இருக்கு, குழந்தைகளுடைய எதிர்காலம் இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க பொறுத்து பொறுத்துட்டு இன்னைக்கு அந்த குழந்தைகள் எல்லாமே வந்து வளர்ந்து பெரியாளாகி தனியாக எங்களால் இந்த உலகில் நிற்க முடியும்ன்ற ஒரு காலகட்டம் வந்த பின்னாடி அவங்களுடைய ஆதரவுடன் குழந்தைகளுடைய சப்போர்ட்டுடன் இன்னைக்கு சாய்ரா பானு வந்து விவாகரத்து கேட்டிருக்காங்க. இந்த விஷயத்துல அவங்க ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க, எங்க இரண்டு பேர் மீதும் இரண்டு பேரும் ஒற்றுமையா தான் இருக்கிறோம், கால் வசத்தோட தான் இருக்கிறோம், ஆனால் சில அழுத்தங்கள் அப்படிங்கிறாங்க. என்ன அழுத்தங்கள்? அங்கதான் அவங்க சொல்ல வேண்டிய விஷயங்கள் இருக்கு. அவருடைய பணி, இசைப்பணி, அந்த அழுத்தத்தினால அவர் எங்கள் மீது அன்பு செலுத்தவில்லை, இதனால எங்கள் குடும்பத்துக்குள்ள வந்து ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம இருக்கு, இதனால சிரமப்படுகிறோம் நாங்க. இந்த சிரமப்படுறதுனால என்ன ஆச்சுனாக்க கணவனுக்கும் மனைவிக்கும் அப்பாவுக்கும் குழந்தைகளுக்குமான இடைவெளிகள் கூடுகிறது. இடைவெளிகள் கூடும்போது அது தவிர்க்கவே முடியல. யாருமே வந்து பேசினாலும் இதை தவிர்க்க முடியாது. சரி, இது a r rahman க்கு மட்டுமா அப்படின்னு பார்த்தா எல்லா துறைகளையும் சேர்ந்த கலைஞர்கள் கலைஞர்கள் படைப்பாளிகள் இவங்களுடைய சிந்தனை ஃபுல்லாக அதே தான் இருக்கும். ஒரு டைரக்டர் அப்படின்னாக்க ஒரு டைரக்டர் வந்து இந்த கதையை எப்படி கொண்டு போவோம், இந்த கதையை என்ன செய்வோம்னு சொல்லி அதே சிந்தனையில தான் இருக்க முடியும். அதே தான் ஓவியம்னு சொன்னோம். இதே மாதிரி தான் கவிஞர்னு சொல்லலாம். புத்தக படைப்பாளர்கள், புத்தகத்தில் எழுதுகிற கதைகள், நாவலாளர்கள் எல்லோரும் வந்து படைப்பாளிகள். அவங்க வந்து குடும்பத்தை பார்க்கறத விட தன்னுடைய கலைகள் மீது தான் அவங்க அதிக ஆர்வம் செலுத்துவாங்க. அதே மாதிரி தான் இங்கேயும் அந்த a r rahman உக்குடைய சூழ்நிலையும் இருந்திருக்கு. ஆனா இது a r rahman எதிர்பார்க்கல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல திருமணம் செய்திருக்கிறார்கள். இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் ஆகிவிட்டது. இருபத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு திடீர்னு அவங்களுடைய வக்கீல் மூலம் வந்து தெரிவிச்சிருக்காங்க, நாங்கள் வந்து பிரிகிறோம் அப்படின்னு. இது a r rahman என்ன சொல்றாருனாக்க, நாங்கள் முப்பதாவது திருமண நாளை கொண்டாடி விடுவோம் அப்படின்னு கூட நினைச்சோம். ஆனா அதுக்கு கூட வாய்ப்பெல்லாம் போச்சு. இதயங்கள் உடைஞ்சிருச்சு. அந்த இதயங்கள் உடைஞ்சு இதயத்துடைய சத்தத்துல கடவுளுடைய சிம்மாசனம் கூட அதிரும்பா. ஆனா இங்கே உடைஞ்சிச்சு பாரு இதயம், அது சேர்ந்தாலும் அதுல சில இதய பீசுகள் வந்து காணாம போயிடுச்சு. அதை வந்து சேர்க்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி அவரும் பல விஷயங்கள் சொல்லியிருக்காரு. ஆனா இது வரைக்கும் அவங்களுடைய வேறுபாடுகள், குடும்பத்துக்குள்ள இருந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து வெளியே தெரியல. வெளியே தெரியாத அளவுக்கு வந்து இது பிரச்சனை கிடையாது. குடும்பத்துக்குள்ள நடக்கிற அன்பு, பாசம், நேசம் இது கிடைக்காத ஒரு விரக்தியில தான் இவங்க விவகாரத்து கேட்கிறாங்க. அதே தான் சொல்றாரு a r rahman உடைய மகன் அமீன் வந்து இன்ஸ்டாகிராம்ல வந்து ஒரு பதிவு போடுறாரு. தனி உரிமைக்கு மதிப்பு கொடுத்து இது ஒரு விவாதம் எடுக்காதீங்க, எங்க அம்மாவுக்கும் எங்க அப்பாவுக்கும் வந்து விவாகரத்தாயிருக்கு அப்படின்னா இதை வச்சு நீங்க ஏதாச்சும் விவாதமா எடுத்து பெருசுப்படுத்தாதீங்க, இது ஒரு தனி உரிமை அப்படின்னு சொல்லி நீங்க கடந்து போங்க அப்படிங்கிறாரு. அப்ப இந்த விஷயம் அப்படிங்கிறது குடும்பம் எல்லோரும் சேர்ந்து எடுத்த முடிவு, பிள்ளைகளும் இதற்கு ஏற்றுக்கொண்டார்கள் அப்படின்னாலே இது வந்து அன்பின் கிடைக்காத ஒரு வெளிப்பாடு. இது தவறு யாரும் சொல்ல முடியாது. a r rahman மீதும் தவறு சொல்ல முடியாது, அவருடைய மனைவி சாயிரா பானு அவங்க மீதும் குறை சொல்ல முடியாது. சாயிரா பானுக்கு கிடைக்க வேண்டியது முழு அன்பு, முழு பாசம். ஆனா இங்க வந்து a r rahman இருப்பது கலை.
கலையின் மீது கொண்ட காதல், கலை வந்து இன்னும் கொண்டு வரணும், இசையை புது புது விதமான இசையை கொண்டு வந்து கொண்டே இருக்க வேண்டும். அதுக்கு எனி டைம் வந்து சிந்தனை ஃபுல்லாக அந்த இசையிலே இருக்கு. ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு துளியும் வந்து ஒரு கலைஞனுக்கு வந்து ஒரு உண்மையான கலைஞனுக்கு வந்து சிந்தனைகள் ஃபுல்லாக அந்த இசையை பற்றியே தான் இருக்கு. தூங்கும்போது அந்த இசையை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க, இப்படி டோன் போடுவோம், இப்படி டோன் போடுவோம் அப்படின்னு. குளிக்கும் போது அதே தான், குளிக்கும் போது கூட இப்படி டோன் போட்டா அப்படி, இப்படி டோன் போட்டா அப்படி. சாப்பிடும்போது, சும்மா ஃப்ரீயாக இருக்கும்போது, இல்லை குடும்பத்துடன் பேசி கொண்டு இருக்கும்போது கூட அந்த சிந்தனையிலே தான் இருக்கும். இதான் ஒரு உண்மையான ஒரு கலைஞன். ஆனால் உண்மையான கலைஞன் வேற, இங்கே ஒரு குடும்ப தலைவன் அப்படிங்கிறது வேற. இந்த பிரச்சனையில் இரண்டு பேர் மீதும் தவறுகள் சொல்ல முடியாது. அவர் உண்மையாக கலக்கி இருக்கிறார். இங்க தன்னுடைய கணவனுடைய அன்பு கிடைக்கவில்லைன்னு சொல்லி சாய்ரா பானு நினைத்திருக்கலாம். ஆனா இந்த பிரிவு அப்படிங்கிறது நிரந்தரமாக இருந்து விடக்கூடாது. ஏன்னா ஒரு உண்மையான கலைஞனுக்கு வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு தோல்வியை ஏற்படுத்தி விடக்கூடாது. அது மீண்டும் அவர்கள் இணைக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எதிர்பார்ப்பு.